நம்ம முதல் செய்தியுடைய ஒரு பின்பகுதி தான் இந்த செய்தியாக இருக்குது. என்னென்னா, பாஜகவை சேர்ந்த ஒரு ஃபயர் பிராண்ட் எம்பி அப்படின்னா நிஷிகாந்த் துபே. அவர் பாராளுமன்றத்திலே அவர் முன்வைக்கக்கூடிய வாதங்களை எல்லாம் கண்டு எதிர்க்கட்சிகள் கலங்கித்தான் போகும். ஏன்னா பல ஆதாரங்களை அடுக்குவார், சும்மா சொல்கிறது கிடையாது. குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் குடும்பத்தினர் வந்து ஜார்ஜ் சோரஸ் ஃபண்டிங்லேருந்து எல்லாத்தையும் அவர் எக்ஸ்போஸ் பண்ணவர் பாராளுமன்றத்தில் நிஷிகாந்த் துபே. அவர் இப்பொழுது ஒரு ஏவுகணை போல சுப்ரீம் கோர்ட்டை பார்த்து பல கேள்விகளை கேட்டிருக்கார். ஒன்று, உங்களுக்குத்தான் அனைத்து சர்வ அதிகாரமும் இருக்கிறது, குடியரசுத் தலைவரை விட மிகப்பெரிய அதிகாரம் இருக்கிறதுனா சட்டம் இயற்றுவதே நீங்கள் தான் அப்படிங்கிறப்ப இனிமேல் சட்டசபையும் தேவையில்லை, பாராளுமன்றமும் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே கருத்தை உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த எம்பி வர்மா அவர்களும் சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் இவருக்கு ஆதரவாக சிலரும், எதிராக காங்கிரஸ் தரப்பிலிருந்து சுப்ரீம் கோர்ட்டையே இப்படி இவர்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள், துணை குடியரசுத் தலைவர் இப்படி பேசலாமா, ஒரு எம்பி பேசலாமா அப்படின்னு சொல்லி அவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு நிஷிகாந்த் துபே மேலே நாங்கள் தொடங்க இருக்கிறோம்னு சொல்லி சொலிசிட்டர் ஜெனரல்கிட்ட பர்மிஷன் கூட கேட்டிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
நிஷிகாந்த் துபே தவறாக எதுவும் பேசினார்னு எனக்கு தெரியல. யாரோ சிலர் இதை சென்சேஷனல் ஆக்கி அவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு போட முடியுமா அப்படின்னு ஒரு செய்தியை உருவாக்கி செய்தியை பரப்புகிறார்கள். அவர் நீதிமன்றத்தை எங்கேயுமே நீதிமன்றத்தினுடைய மோட்டிவை கேள்வி கேட்கவில்லை. சார், நீதிமன்றத்தினுடைய மோட்டிவை கேள்வி கேட்டால் நீங்கள் குற்றவாளி. இல்லை நீதிபதியினுடைய மோட்டிவை நீங்கள் கேள்வி கேட்டால் நீங்கள் குற்றவாளி. அவர் ரெண்டுமே கேட்கல.
இரண்டு மன்றத்திற்கான ஒரு அதிகாரம் எப்படி இருக்கிறது?
நீங்க உங்க அதிகாரத்தை மீறுகிறீர்களான்னு ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு. நியாயமா விவாதிக்க வேண்டிய கேள்வி. ஏனென்றால் அவர் மக்கள் மன்றத்தினுடைய உறுப்பினர். மக்கள் மன்றம் இது சட்டம் இயற்றக்கூடிய பார்லிமெண்டுடைய உறுப்பினர். சார், இந்திய ஜனநாயகத்துல நாடாளுமன்றம் சட்டம் இயற்றும். அந்த சட்டத்தின்படி தீர்ப்பு சொல்ல வேண்டிய இடத்தில் நீதிபதிகள் இருக்கிறார்கள். சட்டம் இயற்றக்கூடிய இடத்துல நீதிபதிகள் இல்லை என்பதுதானே சட்டமே. அதைத்தானே சொல்றார், நீங்கள் சட்டம் இயற்ற வேண்டும். நீற்ற பார்லிமெண்ட் எதுக்குன்னு ஒரு கேள்வி கேட்கிறார். இந்த கேள்வியில என்ன தவறு இருக்குன்னு எனக்கு புரியவில்லை. இந்த கேள்வி வாதிக்கணும், நீதிமன்றம் பதில் சொல்லணும், அதானே நியாயம். அதை விட்டுட்டு இவர்கிட்ட கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், எங்க இந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வந்தது? யாரோ அவர் குறை சொன்னார்? ஒருத்தரையும் குறை சொல்லல. ஜனாதிபதிக்கு ஆர்டர் கொடுக்க முடியாதுங்கிறத இப்போ நீதிமன்றத்தினுடைய உயர் நீதி உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக வந்திருக்கிற கவாய் சொல்றார். ஏன்னா யூபியிலேருந்து இவர் கேஸ் போடுறார். நம்ம ஜெயின் வழக்கமாக கேஸ் போடுறவர் என்ன கேஸ் போடுறாரு?
நீ மணிப்பூரை வந்து கலவரம் நடந்த போது சுமோட்டாவா கேஸ் எடுத்து நீ அரசாங்கத்துக்கு டைரக்ஷன் கொடுத்திய, இப்போ இதை சுமோட்டாவா எடுத்து வெஸ்ட் பெங்கால்ல நடந்து கொண்டிருக்கிறது. இந்துக்கள் மீது முர்ஷிதாபாத் இந்துக்கள் வந்து வீட்டை விட்டு விரட்டி அடிக்கப்படுகிறார்கள், பெண்கள் பானபங்கப்படுத்தப்படுகிறார்கள், எல்லாம் நடக்குது.
முர்ஷிதாபாத்தில் இனப்படுகொலை
வங்காளதேசத்துல என்ன நடந்தோ அது நடக்குது. பிரிவினை நேரத்துல பாகிஸ்தான்ல என்ன நடந்தோ அது நடந்தது, அது நடக்குது. நீ சுமோட்டாவா எடுத்து ஜனாதிபதிக்கு பரிந்துரை செய்யுங்கள், வெஸ்ட் பெங்கால் அரசை கலைச்சிருங்க அப்படின்னு ஒரு பரிந்துரை கொடுங்கள்னு சொன்னதுக்கு ஐயோ வேண்டாம் என்று கவாய் சொல்லியிருக்கிறார்.
இப்போதான் பல கண்டனங்கள் வந்துகிட்டு இருக்கு எங்க மேல.
இப்பதான் பல கண்டனங்கள் வந்துட்டு. அப்போ உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி இப்போது ஒப்புக்கொள்கிறார், அவருக்கு பரிந்துரை சொல்லது கூட எனக்கு பயமா இருக்குன்னு. நீங்க ஆர்டரே கொடுக்குறீங்க,
3 மாசத்துல நீங்க கொடுத்தாகணும்.
நீங்க கொடுக்கல என்றால் அது சட்டமாகிவிடும். அது நீங்க கொடுங்கன்னு சொன்னா கூட அது ரெக்கமெண்டேஷன் இருக்கலாம். நீங்க 3 மாசத்துல கொடுங்க அப்படின்னு பிரசிடென்ட்டை ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஆனா அது அவர் விருப்பம். நீங்க கொடுக்கவில்லை என்றால் அது சட்டமாகிவிடும் என்று சொல்லும் போது நீங்க சட்டம் இயற்ற இடத்துல வந்துடுறீங்க. அதுக்கு உங்களுக்கு பவர் கிடையாது. உங்களுக்கு 142ன்னு ஒரு பவர் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, ரைட்டு. 356னா அரசாங்கத்துக்கு ஒரு பவர் இருந்ததே, அது ஏன் இன்னைக்கு செத்த மாதிரி இருக்கு? ஏன்னா நீங்க தான் அது வந்து துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பொம்மை கேஸ் இனத்தை அவன் சொல்லி அரசாங்கத்தை கட்டி வைத்திருக்கிறீர்கள். நினைத்தால் மோடி மீற முடியும், மீறுவதில்லை. அவர் ஜுடிஷியரை மதிக்கிறார். நீங்க ஜுடிஷியரியை மோடி மதிக்கிறார் என்பதனாலவே அவருடைய அரசாங்கத்தை மிதிப்பது என்று ஜுடிஷியரி முடிவு பண்ணக்கூடாதுங்கிறது தான் மக்களுடைய பார்வையாக இருக்கிறது. அதுல தப்பு இருக்குன்னு நான் நினைக்கல. தன்னுடைய எல்லையை மீறி இருக்கிறது என்று எண்ணுகிறார்கள். எண்ணுவதற்கு எல்லாருக்கும் ரைட் இருக்கு. ஏன்னா நீங்க ஒண்ணு எலெக்ட் பண்ணிட்டு நீதிபதியாக வரல. அதாவது சட்டம் இயற்றுவதற்கு மக்கள் எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ் தான் சட்டம் இயற்றுகிறார்கள். அதனால நீங்க அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவதில் நியாயம் இருக்கிறது என்று நான் பார்க்கிறேன். நீங்க என்னென்னலாம் இதுவரைக்கும் நான் இப்ப கேட்கிறேங்க, உச்ச நீதிமன்றத்துல எத்தனையோ கேஸ் இருக்கிறது. ஒவ்வொரு லெவல்லையும் கோர்ட்ல எவ்வளவு கேஸ் இருக்குன்னு வருது. எந்த கேஸுக்கு நீங்க எவ்வளவு டைம் கொடுத்துருக்கிறீங்க? இன்னைக்கு மோடி அரசாங்கம் வந்து தான் சட்ட திருத்தம் செய்து எஃப்ஐஆர் எவ்வளவு நாள்ல போடலாம், கேஸ் எவ்வளவு நாள்ல டிஸ்போஸ் பண்ணலாம், என்ன பண்ணலாம் எல்லாம் இன்னைக்கு சொல்லியிருக்கு. இது வரைக்கும் கிடையவே கிடையாதே. நீங்க அப்படி ஏதாவது உங்களுக்கு தோணித்தனால் அரசாங்கத்தை நோக்கி ஓகே கவர்னர் ஒரு பில் வர்றதுல பிரச்சனை இருக்கு, இதுக்கு ஒரு டூரேஷனை ஃபிக்ஸ் பண்றதுக்கு நாங்க ரெக்கமெண்ட் பண்ணுகிறோம், நாங்க ஒரு இது ஃபிக்ஸ் பண்ணதுக்கு ஒரு, நான் இன்னொன்னு கேட்குறேங்க, 370 இருந்தது, பிரசிடென்ஷியல் ஆர்டர்ல நீக்கினார்கள். நீக்காம எவ்வளவு காலம் இருந்தது? நீங்க நீக்காத கவலைப்பட்டீங்களா?
சார், நம்ம சட்டத்துல தான் இடஒதுக்கீடு என்பது 10 ஆண்டுகளுக்குன்னு சொல்லப்பட்டிருந்தது, நீண்டு கொண்டே இருக்கிறது. எத்தனை நாள் நீட்டுவீங்கன்னு நீங்க கேள்வி கேட்குறீங்களா? நம்ம சட்டத்தில் தான் பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும் என்று எல்லாரும் விருப்பப்பட்டிருக்கிறார்கள். நீங்க இணையம் கொண்டு வரலன்னு அரசாங்கத்தை இன்னைக்குள்ள நீங்க கொண்டு வந்துடணும். ஏற்கனவே கான்ஸ்டிடியூஷன் மேக்கர்ஸ் அதை பத்தி சொல்லி இருக்கிறாங்க. மோடி அரசாங்கம் அடுத்த ஒரு மாசத்துல பொது சிவில் சட்டம் கொண்டு வந்துடணும். சொல்ல முடியுமா நீதிமன்றத்தால?
இப்போ சட்டமேற்றிய EWS ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னு தமிழக அரசு அவங்க கேட்கலையே,
சார் யாரை சார், அதாவது சட்டம் இயற்றிய பிறகு தமிழக அரசு பல சட்டங்களை மதிக்கவில்லை. இப்ப நீட்டை மதிக்கல. சுப்ரீம் கோர்ட் சொன்ன தீர்ப்பு தான் இது.
அதுக்கு எதிராக போராட்டம்,
நீங்க ஏன் சுமோட்டோவா கேஸ் எடுக்கல?
நீதிமன்ற அவமதிப்பு தானே அது.
மாறாக நீங்க பதில் சொல்ல வேண்டும் என்றால் நீட்ல நாங்க தீர்ப்பு கொடுக்க வேண்டி இருக்கணும் தான் பேசுறாங்க. எனக்கு புரியவே இல்லை. ஆகையினால நீதிமன்றம் கூட செயலிழக்கிறது. நீதிமன்றம் கூட பாப்புலஸ் ஒப்பீனியன், பாப்புலஸ் ஒப்பீனியன் வெற்றி பெற்றவர்களோட ஒப்பீனியன் இல்லை, ஆப்போசிஷன் ஒப்பீனியன், புல்லிங், அந்த புல்லிங் பிரஷருக்கு உள்ளாகிறது அப்படின்னு சொன்னால் அதில் தப்புன்னு இருக்கு. ஏன்னா நீதிமன்றத்தை சேர்ந்தவர்களை மார்க்கண்டேய கட்சி சொல்லாத குறையா இல்லைன்னு நீங்க சொல்லுங்க. மார்க்கண்டேய கட்சி குறை சொல்லலையா நீதிமன்றத்தை?
முதல்ல சொல்லிட்டு பிறகு அவரே மன்னிப்பு கேட்ட அந்த விஷயம்லாம் இருக்கும். மன்னிப்பு கேட்டு 1 ரூபா ஃபைன் கட்டின பிரசாந்த் பூஷன் இருக்கு.
நிஷாந்த் துபேக்கு நீங்க என்ன பண்ணிடுவீங்க? அதே 1 ரூபாய் தான் 99 பைசா போடுவீங்களா? அப்போ 99 பைசா கட்டலாம் சார். இன்னைக்கு ஜிபேல கட்ட முடியும்னு நினைக்கிறேன். 99 பைசான்னு போட முடியுமான்னு எனக்கு தெரியாது. 0.99 ருபின்னு போட முடியுமான்னு போட்டு பார்க்கணும். அதனால நீதிமன்றம், அதாவது ஜுடிஷியல் ஆக்டிவிசம், இது தமிழகத்தில் PH Pandian சொல்லியிருக்கார், வானலாவ அதிகாரம்னு சொன்னார். சோமநாத் சட்டர்ஜி பேசியிருக்கார் சார், எங்களுக்கு பவர் இருக்கா, நீதிமன்றத்துக்கு பவர் இருக்கா? இதே கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சோமநாத் சட்டர்ஜி பேசியிருக்கிறார். ஏன்னா அவர் சபாநாயகர்,
அவர் சட்டம் படித்தவர்.
அவரும் சட்டம் படித்தவர். ஆனா இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி எங்க நிற்கிறாருன்னு நான் பாக்குறேன். அதனால நிஷாந்த் துபேயா இருக்கட்டும், ஜெயினா இருக்கட்டும், மற்ற யாராக இருக்கட்டும், ஒரு கேள்வி கேட்கிறார்கள், வாதத்தை முன்வைப்போம். எனக்கு கூட இந்த விஷயத்துல சுப்ரீம் கோர்ட் மேல எனக்கு ஐயப்பாடெல்லாம் இல்லை. ஏன் ஐயப்பாடு இல்லை என்று கேட்கிறேன். இவர்கள் எல்லா வழக்கையும் ஒன்றாக வரணும்னு சொல்றாங்க. எல்லா வழக்கையும் ஒன்றா சேர்த்து என்னென்ன பாயிண்ட்ஸில் அவங்க ரேஸ் பண்ணியிருக்காங்க அந்தந்த பாயிண்ட்ஸை நாங்கள் விசாரிப்போம்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப அந்த பாயிண்ட்ஸை விசாரிக்கும் போது 95 சட்டம் என்ன, 2013 சட்டம் என்ன, 2013க்கு அப்புறம் இவங்களுக்கு எவ்வளவு ஏன் இவ்வளவு டபுள் ஆச்சு, ட்ரிபிள் ஆச்சு இவங்களுடைய சொத்து, இதெல்லாம் வருமா வராதா? வந்த உடனே அவங்க கண்டுபிடிச்சிறது ரொம்ப பெரிய கம்பசுத்தம்லாம் கிடையாது. அப்போ காங்கிரஸ் பண்ண அயோக்கியத்தனம்னு தெரிஞ்சு போயிடும். காங்கிரஸுக்கு உச்ச நீதிமன்றத்தால் தண்டனை கொடுக்க முடியுமா? முடியாது. ஆனால் காங்கிரஸ் தன்னுடைய பவரை மிஸ்யூஸ் பண்ணி அபியூஸ் பண்ணி வக்ஃபுக்கு இவ்வளவு சொத்தை சேர்க்கறதுக்கு சட்டத்தை கொடுத்தது, அந்த காங்கிரஸை ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருந்து எடுத்துருவீங்களா, டீ ரிஜிஸ்டர் பண்ணிடுவீங்களா? இதுதான் உச்ச நீதிமன்றத்தில் நான் வைக்கக்கூடிய கேள்வி. நீங்க கண்டுபிடிங்க சார், நீங்க கண்டுபிடிக்கணும்னு விரும்புறேன். நீங்க 95ல நேரு சட்டத்துக்கு அப்புறம் 95ல என்ன டிஃபரன்ஸ் வந்தது, 95ல இருந்து 2013ல இருந்து என்ன டிஃபரன்ஸ் வந்தது, 2013ல இருந்து அவருடைய ஆக்குபைடு லேண்டு ஏன் டபுள் ஆச்சு, அதுக்கு காரணம் என்ன? அந்த அவ்வளவு தூரம் நிலத்தை அள்ளி கொடுத்த காங்கிரஸை உங்களால் தண்டிக்க முடியுமா, டீ ரிஜிஸ்டர் பண்ண முடியுமா, எலெக்ஷன் கமிஷனுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா? நான் கேட்கிறேன். இந்த கேள்வியை கேட்கிறேன். இன்னொரு கேள்வி கேட்டிருக்கிறது, நீங்க எப்படி அதுல முஸ்லீம் இல்லாத 2 பேரை போடலாம்? இன்னும் இது ஒரு பெரிய பரபரப்பு கேள்வி மாதிரி. அரசாங்கம் பதில் சொல்ல போது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்டுங்க. அவர் ஹிந்து கோயில் ப்ராப்பர்ட்டி எடுத்திருக்கிறாங்க, கிராமத்தை எடுத்திருக்காங்க, பிரைவேட் லேண்டை எடுத்திருக்கிறாங்க. இது ரிலிஜியஸ் இஷ்யூ கிடையாது, this is ownership issue.
Civil
Ayodhya issue என்ன சார்? ரிலிஜியஸ் இஷ்யூவா ஓனர்ஷிப் இஷ்யூவா? சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லித்து?
Ownership.
Ownership issue. வக்ஃபோர்டுங்கிறது property management ownership issue. Ownership இஷ்யூல இப்போ இந்து அறநிலைத்துறை என்றால் அங்க ரிலிஜியஸ் இஷ்யூ வருகிறது, அது ரிலிஜியஸ் ப்ராப்பர்ட்டி. வக்ஃப் என்பது ரிலிஜியஸ் ப்ராப்பர்ட்டி இல்லை, முஸ்லீம் சொசைட்டி ப்ராப்பர்ட்டி. நன்றாக பொறுத்துக்கலாம். கோயில் நிலம் ரிலிஜியஸ் ப்ராப்பர்ட்டி, வக்ஃபோர்டு என்பது முஸ்லீம் சமுதாயத்துக்கான property. That is not religious property. முதல்ல இதை முதலில் புரிந்து கொண்டால் ஆக்சுவலா இதை பார்க்கக்கூடிய நம்மளுடைய அட்வொகேட்ஸே இதை சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும். Waqf property is Muslim society property, not a religious property. HRNC property is religious property. இது இந்த கோயிலுக்கு சொந்தமான நிலம், அது இந்த வக்ஃபோர்டுக்கு சொந்தமான, இந்த மசூதிக்கு சொந்தமான நிலம், இந்த கடவுளுக்கு சொந்தமான இல்லை, அது சமுதாயத்துக்கு சொந்தமானது. சமுதாயம் வேற, மதம் வேற. இந்த வித்தியாசத்தை நமது அட்வொகேட்டுகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால அதுல ரெண்டு மாற்று மதத்தை சேர்ந்தவர் இருக்கலாம், இதுல என்ன தப்பு இருக்கு?
அதனால இது எல்லாமே நம்ம வக்கீல்கள் சொல்லுவார்கள், எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது, சொல்லத்தான் போறாங்க. அதுக்கு டைம் கொடுத்து 10 நாளைக்கு அப்புறம் நான் ஆரம்பிக்கிறேன், கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் ஃப்ரேம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாலே இவங்க என்ன கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ணுவாங்க, அவன் என்ன கேஸ் போட்டிருக்கான், எதெல்லாம் இவங்க கம்பைல் பண்ண போறாங்க, இந்த தரப்பு தயாராகுமே. அதனால எனக்கு இது அச்சமெல்லாம் இல்லை. ஆனால் நிஷாந்த் துபே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அவர்கள் கொஞ்சம் எல்லை மீறி இருக்கிறார்களா என்று கேட்டால் மீறி இருக்கிறார்கள் என்பதுதான் பொதுமக்களுடைய பார்வை, சட்ட அறிஞர்களுடைய பார்வை. இது விவாதத்துக்குரியது, சர்ச்சைக்குரியது. நல்ல டெமோக்ரஸியில இது விவாதிக்கப்பட வேண்டும். இதுல கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டே இல்லை. கோர்ட்டே கூட yes we are ready for debate on this point அப்படின்னு சொல்லும் போதுதான் கோர்ட்டு கூட ஜனநாயகத்தை மதிக்குதுன்னு அர்த்தம். சொல்லவில்லை என்றால் கோர்ட்டும் சர்வாதிகாரியாக மாறுகிறது என்று அர்த்தம். அதனால கோர்ட் அப்படி சொல்லாதுன்னு நான் நம்புறேன்.